பார்த்துக் கொண்டிருப்பது thamarai tamil news.
உச்ச நீதிமன்ற தீர்ப்பின்படி தமிழகத்திற்கு உரிய காவிரி நீரை தர மறுக்கும் கர்நாடக அரசை கண்டித்து தஞ்சையில் தமிழக நலிவுற்ற விவசாய சங்கத்தினர் ஒரு நாள் உண்ணாவிரத போராட்டம் மேற்கொண்டு வருகின்றனர். குறுவை சாகுபடிக்கு இருபது மணி நேரம் தடையில்லாமல் மும்முனை மின்சாரம் வழங்க வேண்டும். காவிரி ஆற்றின் குறுக்கே மேகதாதில் கர்நாடக அரசு அணை கட்டும் நடவடிக்கையை தடுத்து நிறுத்த வேண்டும். தமிழகத்திற்கு உரிய காவிரி நீரை தர மறுக்கும் கர்நாடக அரசை கண்டித்து தமிழக நலிவுற்ற விவசாய சங்கத்தினர் தஞ்சை தலைமை தபால் நிலையம் முன்பு ஒரு நாள் உண்ணாவிரதம் மேற்கொண்டு வருகின்றனர்.
திரும்ப பெற வேண்டும் இந்த மத்திய அரசு. இஸ்லாமியர்களும் சிறுபான்மை மக்களையும் தாழ்த்தப்பட்ட ஒடுக்க வேண்டும். எனவே இது போன்ற தொடர்ந்து இந்த மக்களுக்கு எதிராக, விவசாயத்துக்கு எதிராக, வழக்கறிஞருக்கு எதிராக தொடர்ந்து இந்த நாட்டிலே தொடர்ந்து இன்றைக்கு மோடி போன்றவரும் ஒரே தலைவர்களா? காமராஜர் மோடி போன்றவரும் ஒரே தலைவரா? யோசித்து பாருங்கள். எனவே நாங்கள் எல்லாம் கடந்த தேர்தலை எப்படி எடுத்து போராடினார்கள். ஆனால் மீண்டும் இந்த பிரதமர் மோடி அவர்கள் இந்த நாட்டை ஆளுகின்ற சூழ்நிலை வந்துவிட்டது. இருந்தாலும் இன்றைக்கு வலுவான எதிர்க்கட்சியை நாங்கள் வைத்திருக்கின்றோம். ஒரு இஷ்டத்துக்கு எந்த வேலையும் பண்ண முடியாது. எதிர்க்கட்சிகள் தீர்மானம் போட்டு யார் வேணாலும் குடிக்கலாம், பணம் கொடுத்தா குடிக்கணும் அவசியம் இல்லை. ஆனால் தண்ணியை விற்பனை செய்து இந்த தண்ணியை வச்சு அரசியல் பண்ணுவது இந்த மோடியோட அரசு. இன்னும் சொல்ல போனால் கர்நாடக அரசை, கர்நாடகத்திலே காங்கிரஸ் ஆட்சி இருந்தாலும் கூட கர்நாடகத்திலே அந்த நீதிமன்றங்களை, அதாவது காவேரி ஆணையம், உச்ச நீதிமன்ற நீதி ஆணைய தலைவர்கள் எல்லாம், இது ஒரு பிரதமர் செய்கின்ற வேலையா என்பதை யோசித்து பார்க்க வேண்டும்.